ஹலோ வாங்க, ஒரு இஞ்சி கொத்து பண்ணுவோமா? வாரேன். இது மைதா மாவு, ஒரு முட்டை, கொஞ்சம் நெய் எடுத்து வச்சுருக்கேன். எது செஞ்சுருக்கேன் தெரியுமா? சீனியை தண்ணியில் போட்டு கரைய வச்சுருக்கேன். இந்த கரைஞ்சிருச்சு, கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கு, அதையே ஊற்றி பிணைஞ்சிருவோம். இதைத்தான் ஊற்றி பிணைய போகிறேன். நெய் போட்டுக்குவோம். இந்த வரேன். நெய் போட்டாச்சு. இந்த ஒரு கோழி முட்டையும் உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஒன்றா கலந்துக்குவோம். எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கிட்டு அந்த சீனியை கரைச்சி வச்சுருக்கோம்லப்பா, இந்த கரைச்சி வச்சுருக்கேன். தண்ணியை ஊற்றி தான் இது பண்ண போகிறேன். பார்ப்போம், பிணைஞ்சிட்டு பார்ப்போம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிணைஞ்சிருக்கேன். கொஞ்சம் தான் மிச்சம் இருக்குது. நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு இது பண்ணி தேய்ச்சி வெட்டிக்கிறோம். வெட்டிட்டு பார்ப்போம். நான் எடுத்து வெட்டி வச்சுட்டேன். எல்லாம் தேய்ச்சி கீச்சி வெட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துருவோம். எண்ணெயை காய வச்சுக்கிறோம். எண்ணெய் காய வச்சுட்டு பார்ப்போம். எண்ணெய் காய வச்சுட்டேன். காய காயட்டும், நல்லா காயவும். அடுத்து போட்டுருவோம். போட்டு பார்ப்போம். அதெல்லாம் லேசாக சுடுது. பெருசாக இது பண்ணிடுச்சு. இருக்கட்டும், சரியாக பொரியவும் நல்லாயிருக்கும். என்ன போட்டிருக்கோம் நம்ம? நெய், கோழி முட்டையும் தான் போட்டோம். வேகட்டும் வேகட்டும். நல்லா வெந்தால் தான், வெந்த உடனே அதில் போட்டுக்குவோம். சீனியை தண்ணியில் கரைச்சிருக்கேன். கரைச்சி தான் அதில் ஊற்றி பிணைஞ்ச மாவு. ஆனால் எக்ஸ்ட்ரா நம்ம சீனிலாம் போட போகிறதில்ல, பாவு காய்ச்சி போட போகிறதில்ல. அதனால் லேசு இனிப்பு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். எதுக்கு நம்ம முட்டை போடணும், அதை தான் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும்.
கொஞ்சம் கூடுதலாக இருக்கு, அதுதான் வேகும். அதான் நல்லாயிருக்கும். மரம் வேகட்டும், நல்லா வேகட்டும். அப்புறம் எடுத்துக்குவோம். வேகட்டும், வெந்துருச்சு, எடுத்துருவோம். இது அரிசி மாவுலையும் செய்யலாம். அதுக்கு மைதா மாவு போட்டுக்கிடுவோம். போட்டுக்கிட்டோம், வெந்துக்கிட்டு கிடக்கு. கூட குறைய போட்டு எடுப்போம். வேகட்டும். ம் நல்லா வேகட்டும், நல்லாயிருக்கும். எல்லாம் போட்டுக்கணும். முட்டை நெய் தான் அதிகமாக போட்டோம். லேசாக அந்த சீனி கரைச்ச தண்ணியை கொஞ்சம் லேசாக ஒரு மூணு ஸ்பூனு ஊற்றிருப்பேன். ஏன்னா அந்த முட்டை நெய் இதெல்லாம் போட்டு பிணைஞ்சோடனே கொஞ்சம் நல்லா வந்துருச்சு. அப்புறம் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தால் அதனால் அந்த சீனி தண்ணி நிறையா எல்லாத்தையும் ஊற்றலை, கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிருக்கேன். லேசு லைட்டு இனிப்பு இருந்தால் தான் போதும், ரொம்பவும் இனிக்க வேணாம். கொஞ்சமாக இனிச்சா போதும். அதனால் கொஞ்சமாக போட்டு பார்ப்போம். கருகிற மாதிரி இருக்கு.
வேகட்டும். அப்படியே கொஞ்சம் ஒரு பக்கம் ஒரு பக்கம் வேகக்கூடாது, ரெண்டு பக்கமும் போட்டால் தான் ரெண்டு பக்கமும் வேகும். என்ன கிடக்கு கிடக்கு. வார வார ரொம்ப எடுத்துருவோம். வந்துருச்சு. போடுவோம். பார்ப்போம், எடுத்துட்டு பார்ப்போம். ம்.